வணக்கம். சாப்பிடல சிஸ்டர், லைவ் முடிச்சு தான் சாப்பிடணும். டீ குடித்தது லேட் ஆயிட்டா, அதனால தான் இனி தான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? சைனிக்குட்டி வாங்க வணக்கம். ஏன் டல்லாக இருக்கீங்க? சும்மா தான் சிஸ்டர், அப்படியே இருக்கேன். இருமல். அதுக்கு பேர் அருள்முருகன் அண்ணா. கரண்ட் இல்லை அண்ணா, அதனால தான் வரல. நான் லைவ் போடுங்கன்னு சொல்லும்போது கரண்ட் இருந்தது. அதுக்கப்புறம் கரண்ட் இல்லை, அதனால தான் உங்கள் லைவுக்கு வர முடியவில்லை. நெட் வேணும் இல்லை. ஓகே, கவனம் பார்த்துக்கொள்ளுங்க. கண்டிப்பாக சிஸ்டர். சாப்பிட்டீங்களா? மோகன்ராஜனா வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா மோகன்ராஜனா? லைக் நன்றி அண்ணா. Welcome to live. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிக்கோங்க. நம்ம அருள்முருகன் அண்ணா வாங்க. உறவுகளே, சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மோகன்ராஜ் அண்ணா சாப்பிட்டீங்களா? லைவ் ஜாயிண்ட் இதில் எனக்கு வ போட வராதண்ணா. மொத்த செட்டிங்ஸும் அவங்க செல்லு, மொபைல் ஹஸ்பண்டோட செல்லு. எனக்கு லிங்க் மட்டும்தான் வரும். முருகன் அண்ணா, அருள்முருகன் அண்ணா, முத்து கணேசன் அண்ணா வாங்க வணக்கம். அருள்முருகன் அண்ணா என்ன செய்ய, நீங்கள் ஜாயின் பண்ணி வாங்க, உங்களுக்கு தெரியுமில்ல. அழாதீர்கள், நான் என்ன செய்ய, அழாதீர்கள் அருள்முருகன் அண்ணா, ஏன் இவ்வளோ அழுகை? வடிவேல் என்னன்னா வாங்க வணக்கம். தர்மபுரியா? ஓ வடிவேல் அண்ணா ஏற்கனவே வந்திருக்கீங்கல்ல, welcome உறவுகளே. வாங்க சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க உறவுகளே. அனைவரும் சாப்பிட்டீங்களா? மஞ்சுளா ஒய் ஒய் அண்ணா, அருள்முருகன் அண்ணா சொல்லுங்கள் அண்ணா, என்ன அண்ணா அழாதீர்கள் அண்ணா. இதில் ஆஃப் அன் அவர் போட்டுட்டு திரும்ப லிங்க் அனுப்பி நான் வரேன், சரியா? எனக்கு கிளியராக தெரியலையே அண்ணா. ஹஸ்பண்டு சொல்லி தரது போல தான் செய்கிறது. இப்போ அந்த பெட்டியை திறந்து என்ன செய்கிறா? ம் ஹாய் ப்ரோ, வடிவேலன் தர்மபுரி சொல்லிக்கோங்க. ஓகே ஓகே, படிச்சிட்டேண்ணா. ஹாய் வாங்க ஒரு உங்களை சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டபுள் கிளிக் பண்ணுங்கப்பா, லைக் காட்டும், லைக் பண்ணிக்கோங்க.
ஒர்க் ஆயிட்டா?
சார்ஜர் இருக்கா பார்த்து பாருப்பா.
Welcome உறவுகளே, வாங்க சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ட்ரெஸ்ஸு இருக்கு சூப்பர்ண்ணா, புரியலை. வணக்கம் ரிகா ஜிகா குகா, வாங்க முருகேசனா, welcome welcome welcome. எப்படி இருக்கீங்க முருகேசனா? நலமா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அண்ணி எப்படி இருக்காங்க? ஏன் அழுகுறா ரிகா? நான் அளவில்லை அண்ணா. நம்ம அருள்முருகன் அண்ணா அழுறாங்க, அதான் அழாதீர்கள் அண்ணா என்று சொல்றேன். அண்ணா கேட்க மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ண? அருள்முருகன் அண்ணா அழாதீர்கள் அண்ணா, நிஜமாக. Welcome to live, like and subscribe. நான் வந்து ஆஃப் அன் அவர் லைவ் போட்டுட்டு கண்டிப்பாக உங்கள் சேனலுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணுவேன் அண்ணா, பண்ணாமல் இருக்க மாட்டேன் அருள்முருகன் அண்ணா. ஹாய் நவீன் ப்ரோ, வாங்க வணக்கம். ஹாய் லைக் போட்டா சரவணகுமார் அண்ணா, சரவணகுமார் அண்ணா வாங்க. முருகரே முருகரே வாங்க. முருகர் சாமி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன் அண்ணாச்சி? முருகேசன் அவங்க லைவ் ஜாயின் பண்ண சொன்னாங்க, எனக்கு அது தெரியல முருகேசனா, அதுதான் அவங்க அழுறாங்க. அவங்களும் வந்து லைவ்ல பேச போறாங்க. அக்கா நீங்க அழகா இருக்கீங்க. அப்படியே ராஜேஷ் அண்ணா நன்றி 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 நன்றி. அழகு ஒன்றும் கிடையாதப்ப, இந்த ஃபில்டர்லாம் போட்டு அப்படி முகம் அப்படி தெரிகிறது. பட்டெல்லாம் வரது போல தான் இருக்கு. சுரேஷ் அண்ணா வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க சுரேஷ் அண்ணா? நல்லா இருக்கீங்களா? ஹாய் வாங்க உறவுகளை, சேனலுக்கு ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதிய உறவுகளை வாங்க சேனலை பாருங்கள். சேனலுக்கு ஒரு ஸோ சேனலோட வீடியோஸை பாருங்க. வீடியோஸ் பிடிச்சிருந்தா சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஐயோ வாந்தி வருது.